Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கூட்டுகுடும்பம். இந்த குடும்பத்தில் மாமியார் மருமகள் எல்லாருமே சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து மருமகள் போட்ட ருத்ர தாண்டவத்தில் மாமனாரும் மாமியாரும் பயந்து போயிட்டாங்க. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கூட்டுகுடும்பம். ஞாயிற்றுக்கிழமை பொழுது இப்படி அதிரி புதிரி தடாலாய் விடியும் என்று அன்பழகனும் அன்னபூர்ணியும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வீட்டில் வேற்றாள்கள் விருந்தாளியாய் வந்து தங்கி இருக்கையில் சிறிதும் நாகரிகமில்லாமல் இப்படி நடக்கும் என்று இவர்கள் நினைத்து பார்க்கவே இல்லை. இதோ இதோ இப்போதுதான் நடந்தது. நடந்த சூடு கொஞ்சமும் ஆறாமலோ எழுந்து வந்து விட்டார்கள். அதனால் தம்பதிகளுக்குள் பேச்சில்லை, வாய்மூடி மௌனம், மனதில் ஓலம். நடந்தார்கள். ஒருவர் மீது மட்டுமா குற்றச்சாட்டு? இருவர் மீதும் குற்றச்சாட்டுகள். பெற்ற பிள்ளை மகன் வந்து இந்த அதிர்வெடி இடியை இருந்தாலாவது மனது கொஞ்சமாவது ஆறியிருக்கும். சொன்னது மருமகள். மாற்றுத்தாய் வயிற்று பிள்ளை, தாலி கட்டி வாழ வந்து முழுசா 6 மாதமாகவில்லை. அதற்குள்ளேயே இந்த தடாலடி என்றால் யாருக்கு தான் பொறுக்கும்? 6 மாத காலமாக எவ்வளவு பதுசாக குடும்பம் நடத்தினால் மாமா மாமி என்கிற பேச்சில் மாற்றமில்லை, மரியாதையில் குறைவில்லை. அப்படிப்பட்டவள் இப்படி கொட்டுகிறாள் என்றால் வீட்டிற்கு வந்தவளை மாற்று மகள் மருமகளாகவே நினைக்கவில்லை இவர்கள். மகளாக தான் நடத்தினார்கள். பெண் பிடித்துவிட்ட காரணத்தால் வரதட்சணை சீர்சனத்தி எதுவும் எதிர்பார்க்காமல் மகனுக்கு திருமணம் முடித்ததில் தங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் இப்படித்தான் இவர்கள் நெஞ்சில் ஓடியது. அப்பப்பா, இருவருமே தற்போது நடந்து முடிந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தார்கள். காலை சரியாக 6 மணி. தம்பதிகள் இருவரும் வழக்கம் போல் நடைப்பயிற்சிக்காக புறப்படும் நேரம். அன்பழகன் சட்டையை மாட்டிக்கொண்டு அன்னம் அருகில் இருக்கும் தங்கள் படுக்கை அறையை நோக்கி அழைத்தார். தோ வந்துட்டேங்க என்று குரல் கொடுத்து கொண்டே அவள் முந்தானையை பின்பக்கம் நன்றாக இழுத்து சொருகிக் கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். 65 வயது, 5¼ அடி உயரம், கொஞ்சம் தாட்டிகமான உடம்பு. தற்போது கொஞ்சமாய் முகத்தில் கொஞ்சம் பவுடர் பூசி நெற்றி நடுவில் வட்டமாய் பொட்டு வைத்து அன்னபூரணி எப்போதுமே மகாலட்சுமிதான். போலாமா என்று அன்பழகன் கேட்டு கணவன் மனைவி இருவரும் ஒரு அடி எடுத்து வைத்ததுதான் தாமதம். அடுப்படியில் வேலையாயிருந்த மாலினி வேகமாக வெளிவந்தாள். அத்தை மாமா ஒரு நிமிஷம் நிறுத்தினாள். என்னம்மா? அன்பழகன் கேட்டு நின்றார்கள். உங்க 2 பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். முகம் குரலில் இறுக்கம். நடைப்பயிற்சி போய் வந்து பேசலாமா? இல்லை, இப்பவே பேசணும். ரொம்ப முக்கியமான விஷயமா? ஆமாம். குரல் கராராக வந்தது. காலை நேரத்தில் இவளுக்கு என்ன பிரச்சனை? இரவு கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிணக்கம் தகராறு முறையிடப் போகிறாளா? வெளியில் போகிறவர்களை நிறுத்தி இழுத்து வைத்து பேசுவதென்றால் ஏதோ வில்லங்கம் முக்கியம். அன்பழகனும் அன்னபூரணிக்குள் ஓட சொல்லுமா அமர்ந்தார்கள். மாலினி இவர்கள் எதிரில் அமர்ந்தாள். ஏறிட்டார்கள்.
அத்தே, என் வேலை என்ன? மருமகள் மாமியாரை பார்த்து மெல்ல கேட்டாள். இது என்ன திடுதிப்புன்னு கேள்வி? எதை சொல்ல, என்னத்தை சொல்ல? அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. திரு திருவென்று விழித்தாள். மாமா, நீங்க சொல்லுங்க. மாலினி பார்வையை அன்பழகன் பக்கம் திருப்பினாள். அவருக்கும் விளங்கவில்லை. விழித்தார். சொல்லுங்க மாமா, நான் இப்போ என்ன வேலையில இருக்கேன்? இப்போதுதான் இவர்களுக்கு விளங்கியது. பள்ளிக்கூடத்து ஆசிரியை சொன்னார். என் வீட்டுக்காரர் வேலை வங்கி மேலாளர். நாங்கள் காலையில் வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம், எத்தனை மணிக்கு திரும்புகிறோம்? காலையில் ரெண்டு பேரும் ஏறக்குறைய 9 மணிக்கு புறப்படுறீங்க. மாலையில் நீ திரும்புகிற நேரம் 4:50, அவன் இரவு 7 அல்லது 8. காலையில் வீட்டில் என் வேலை என்ன? காலையில் 5:30 மணிக்கு எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு முடித்ததும் நமக்கு காப்பி, அடுத்து உங்களுக்கு நமக்கு சமையல், கிளம்பல்னு வேலை சரியா இருக்கும். அப்போ அத்தைக்கு என்ன வேலை? காலையில் என்னோட நடைப்பயிற்சிக்கு போய் வந்து உன் சமையலுக்கு உதவ காய்கறி நறுக்கி கொடுப்பாள். அப்போ உங்கள் வேலை என்ன? நடைப்பயிற்சி முடித்து வந்ததும் தினசரி படிப்பேன். மற்ற வேலைகள் மாத மின்சார, தொலைபேசி, தண்ணீர் கட்டணங்கள் கட்டுவேன். ஏதாவது பொருட்கள் தட்டுப்பாடென்றால் கடைகளுக்கு போவேன், காய்கறி வாங்கி தருவேன். அத்தை உனக்கு உதவிய நேரம் போக நீ காலையில் அவசரத்துக்கு விட்டு போன எச்சல் பாத்திரங்களை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வேலையாய் தொலைக்காட்சி பெட்டியில் தொடர் பார்ப்பாள். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வேலை பத்தாது. மாலினியின் குரல் கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் கராராக வந்தது. என்னம்மா சொல்ற? இதுவரை பொறுமையாய் பதில் சொல்ல அன்பழகன் துணுக்குற்றார். ஆமா மாமா, நீங்க ரெண்டு பேரும் செய்யற வேலை பத்தாதுன்னு சொன்னேன். புரியல. அன்னபூர்ணி அவளை குழப்பமாக பார்த்தாள். இனி நாங்கள் சலவை இயந்திரத்தில் போட்டு போன துணிமணிகளை எடுத்து காய வைக்கணும், மாலையில் எடுத்து மடிச்சு வைக்கணும். இதெல்லாம் வந்த நாள் முதலாய் நீதானே மாலினி செய்த? ஆமாம் செய்தேன். இப்போ முடியல. எனக்கு பள்ளியில் வேலை பளு அதிகமாய் இருக்கு. அடுத்து மாலை வந்ததும் இந்த வேலையெல்லாம் மலையா இருக்கு. செய்து என்னால் இயந்திரமாய் சுழல முடியல. சரிம்மா, உனக்கு கஷ்டம்னா இனி நானே செய்கிறேன். அன்னபூரணி தலையாட்டினாள். அன்பழகனும் அது திருப்தியாக இருந்தது. மாமா நீங்க அடுத்து இவரை பார்த்தாள் மாலினி. சொல்லுமா, அத்தை மடிச்சு வைக்கும் துணிகளை நீங்க எடுத்துட்டு போய் சலவை கடையில் கொடுத்து தேய்ச்சு திருப்பி எடுத்து வரணும். இந்த வேலையை என் மகன் அருண்தானேமா செய்தான். அலுவலகம் போகும்போது எடுத்துட்டு போய் கொடுத்து திரும்பும்போது எடுத்து வருவான். ஆமாம் செய்தார். இப்போ முடியாது. ஏன்? காலையில எடுத்துட்டு போகும்போது சலவை கடை சமயத்தில் திறந்திருக்கு, திறக்காமல் இருக்கு. திறக்காத நேரத்தில் அலுவலகத்திற்கு சுமந்து போய் திரும்ப வரும்போது கொடுத்து அடுத்த நாள் வாங்கி வர வேண்டியிருக்கு.
சமயத்தில் அவன் ஒரு நாள் தாமதிக்கிறான். சிக்கலா இருக்கு. சரிம்மா, இனி கொடுத்த கையோடு வாங்கி வர்றது என் பொறுப்பு. மாமா, இனிமேல் இதெல்லாம் நீங்க தான் செய்யணும். சரி அத்தை, வேலைக்கு போய் வந்து இட்லி தோசைக்கும் நான் தான் மாவரைக்கிறேன். இனி அந்த வேலையையும் நீங்க பார்க்கணும். பார்க்கிறேன். அன்னபூர்ணி சொன்ன அடுத்த வினாடி மனைவியின் கூடுதல் பாரம் பொறுக்க மாட்டாத அன்பழகனுக்குள் ஏதோ தோன்ற, சரிம்மா, எதுக்கு திடீர்னு இந்த தடாலடி கேட்டார். தடாலடியா மாமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வங்கி பள்ளிக்கூடம்னு வேலைக்கு போய் உழைச்சு களைச்சு ஓடாய் தேஞ்சு வரோம். இதெல்லாம் உணர்ந்து நீங்களா செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம். செய்யல. எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் சுமைகளை தூக்கி வச்சுக்கிட்டே திரியறது? அதான் இறக்கி வைக்கிறோம். நீங்கள் வீட்டில் ஒன்று ரெண்டு வேலை செய்துவிட்டு சொகுசாய் உட்கார்ந்துருக்கிறது சரியா? நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். நானும் அலுவலகத்துக்கு போய் இவளும் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஓய்வு. இன்னைய சம்பாத்தியம் எங்களுக்கு ஓய்வூதியம். நீங்கள் உட்கார்ந்து தானே சம்பாதிக்கிறீங்க, எங்களை போல ஓடி உழைச்சி இல்லை இல்லை. எதற்கு என்ன பேச்சு என்று புரியாமலேயே தொடர்ந்தாள். அதுக்கு நாங்கள் சொல்கிற வேலையை செய்யணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்துக்கிட்டு தானே இருக்கோம். பத்தாது, இன்னும் எங்ககிட்ட இருந்து புடுங்கி செய்யணும். நான் சமைக்கணுமா மாலினி என்றாள் அன்னபூரணி. ஏன் சமைச்சு எங்களை அனுப்பலாமே? நாங்கள் காலையில் எல்லா வேலையும் செய்து அறக்க பறக்க ஓடாம ஆசுவாசமாக கிளம்ப அது உதவியாக இருக்கும் என்றாள். இதுவும் அன்னபூரணிக்கு ஏற்பாய் தெரிந்தது. ரொம்ப சரி மாலினி, இனி தினம் நானே சமைக்கிறேன். விடுமுறை நாள்னா நீ சமைக்கலாம் என்றாள். மனைவி முழு நேர சமையல்காரி ஆகிவிடுவாள் என்கிற பயம் வந்தது அன்பழகனுக்கு. இது சரி வராது மாலினி, அவளுக்கு உடம்பு ஒத்துழைக்காது, வயசாயிடுச்சு என்றார். இது மாலினிக்குள் கொஞ்சம் சூட்டை கிளப்பியது. அதென்ன அத்தை செய்கிறேன்னு சொல்றாங்க, நீங்க மறுக்கிறீங்க சீறினாள். இதோ பார் மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செய்யும் இந்த மொத்த வேலைகளையும் நாங்களும் ஒரு காலத்தில் செய்தோம். நான் விவசாய குடும்பம். என் அப்பா அம்மா விவசாயிகள். காலை எழுந்ததும் என் அப்பா தோட்டம் துறவு வயல்வெளி கழனின்னு வெளியில் கிளம்பி விடுவார். என் அம்மா ஆடு மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க. இவளுக்கு கைவேலையை புடுங்கி கூட செய்ய ஆள் கிடையாது. ரெண்டு பிள்ளைங்க, நானும் இவளும் உங்களை போல் வேலைக்காரங்க. யார் உதவி ஒத்தாசை இல்லாமலும் எங்கள் 4 பேருக்கும் சமைச்சு எடுத்துக்கிட்டு என் அம்மா அப்பாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு எல்லோரும் ஒரு ஸ்கூட்டரில் கிளம்பணும். மாலை வந்து பார்த்தால் போட்ட வீடு போட்டபடி கிடைக்கும். காப்பி போடுறதுலேருந்து எல்லா வேலையும் முடிச்சு உன் அத்தை படுக்க வரும்போது தினம் மணி 11 தாண்டும். அன்னைக்கு அப்படி உழைச்சவளை இன்னைக்கு இன்னும் உழைக்க சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? அன்னைக்கு இவள் உழைச்ச உழைப்புல பாதி நீ செய்யல, புரிஞ்சுக்கோ. அன்பழகன் படபடவென்று பொரிந்தாள். மாலினி அசரவில்லை. அன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு காலை நீட்டி சாப்பிடணும்னு சட்டமா? அதெல்லாம் முடியாது. எங்க சூழ்நிலை இன்னைக்கு நீங்க எங்களுக்கு ரொம்ப உதவி ஒத்தாசையா உழைச்சாகணும் சொன்னாள்.
என்ன மாலினி, பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு, எங்களுக்கு நீ உத்தரவு போடுற என்றாள் அன்னபூரணி. ஏன் நான் இந்த வீட்டில் உத்தரவு போடக்கூடாதா? அந்த தகுதி எனக்கு இல்லையா? அமைதியா இருக்கோம் என்கிறதுக்காக இப்படி அதிகப்படியாய் பேசக்கூடாது. அன்பழகனுக்கும் சூடேறியது. இது என்ன அதிகப்படியான பேச்சா? சத்தியமாய் அப்படித்தான். இல்லை, மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசியது கிடையாது. பதிலுக்கு பதில் சொன்னதும் இல்லை. இப்போது இப்படி நடக்கிறாள் என்றால் அன்பழகனுக்கு ஓரளவு விஷயம் விளங்கியது. இதோ பார் மாலினி, உனக்கு தனி குடித்தனம் போக விருப்பம் என்றால் தாராளமாய் நீ மனோராசியில் சந்தோஷமாய் போகலாம். இப்படி எங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போகணும்னு அவசியமில்லை. போட்டு உடைத்தார். இதுதான் ஆபத்தாயிற்று. மாலினிக்குள் அதிக கோபத்தை ஏதுவாயிற்று. இப்போ நான் உங்ககிட்ட thanikuduthanam போறேன்னு சொன்னேனா? இப்போ என்ன கேட்டேன் என்கிறதுக்காக நீங்க இப்படி சொல்றீங்க? எனக்கோ என் புருஷனுக்கோ இந்த நிமிஷம் வரை அந்த ஆசை கிடையாது. நாங்க தனி குடித்தனமும் போக மாட்டோம். உரக்க கத்தினாள். அப்போ நாங்க கிளம்புறோம். அன்பழகனும் எதிருக்கு எதிரி இணையானார். ஏன் நீங்க கிளம்பி புருஷன் பொண்டாட்டி எங்க ரெண்டு பேருக்குள்ள பிளவை ஏற்படுத்தவா? அதெல்லாம் கூடாது. நீங்க இங்க தான் இருக்கணும். சொல்ற வேலையை செய்யுங்க. முடியலைன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கு நாங்க மாற்று ஏற்பாடு செய்து எங்க சுமையை குறைச்சிக்கிறோம். இதுதான் முடிவு. யோசிச்சு செல்லுங்க. விரைப்பாய் சொல்லி எதிரி அடுத்த வார்த்தை பேச வாய்ப்பளிக்காமல் விருக்கென்று எழுந்து அடுப்படிக்குள் சென்றாள் மாலினி. கணவன் மனைவி திகைத்தார்கள். இருவரும் ஒருவரை ஒருத்து பார்த்து மலைத்தார்கள். பின் மெல்ல எழுந்து வெளியில் நடந்தார்கள். வெகுநேர யோசனை. மௌனத்திற்கு பின், என்னங்க மாலினி என்னைக்கும் இல்லாத திருநாளாய் இன்னைக்கு எதுக்கு இப்படி ஒரு ஆட்டம் என்று அன்னபூரணி கேட்டு கணவன் மௌனத்தை கலைத்தாள். அதான் நான் சொன்னேனே, அவளுக்கு thanikuduthanam போக ஆசை சொன்னார். அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே. அப்படி சொல்லை நம்மளை ஏமாத்துறாள், நல்லவள் போல் நடிக்கிறாள். அப்படியா சொல்றீங்க? அப்படித்தான் என்றார் அழுத்தம் திருத்தமாக. இவ்வளவு நடக்குது, பொண்டாட்டி பேசுறா, மாடியில் இருக்கிற நம்ம பையன் வந்து எட்டி பார்க்கல, ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல, பாத்தீங்களா? மனதில் இருந்த ஆதங்கத்தை கொட்டினாள். அவனுக்கும் ஆசை எண்ணம். மனைவியை ஏவி விட்டுட்டு அமைதியா இருக்கான். நமக்கு தெரிஞ்சு நாம என்னங்க இவங்களுக்கு குறை வச்சோம்? அன்னபூரணி குரல் குமுறியது. அதான் சொன்னாலே நமக்குள் பிளவு வேண்டாங்க, அவள் சொல்றபடி செய்வோம். பெற்ற மனம் கரைந்தது. கூடாது அன்னம், எதையும் கேட்கிற முறை இருக்கு. அன்பு, அரவணைப்பு, அமைதி, அனுசரணையாய் கேட்கணும். அப்போதான் எதிரிக்கு முடியலனாலும் ஏதோ முடிஞ்ச அளவு செய்ய தோணும். இவ்வளவு அதிகாரமாய் சொல்றாள், இவள் அதிகாரமாய் சொல்றாள். இவள் சொல்படி செய்தால் நம்மை வேலைக்காரர்களாக்கி இன்னும் அதிகாரம் பண்ணுவாள். நம்ம எதிர்காலம் சாகிற வரை இவர்களுக்கு புழுக்க வேலை செய்தே ஆகணும். கணவன் சொன்னதும் அன்னபூரணிக்கு சரியாகப்பட்டது. இதுக்கு என்னதாங்க தீர்வு? யோசனையாய் அவரை பார்த்தாள்.
அதான் எனக்கும் தெரியல. யோசனை. தலை கவிழ்ந்தார். என்னவோ போங்க, உங்க அண்ணன் அண்ணி பையனோட சண்டை போட்டு கோவிச்சுக்கிட்டு வந்து தங்கி இருக்கிற இந்த நேரத்தில் இவ இப்படி சண்டை போட்டது வீட்டுக்கு வீடு வாசல் படின்னு அவங்களுக்கும் வருத்தம் என்று வருத்தப்பட்டாள். அதுதான் அண்ணம் எனக்கும் வருத்தம். குறை இருந்தால் அவங்க இல்லாத சமயம் இல்லை, அவங்க வீட்டை விட்டு போன பிறகு மாலினி நம்மக்கிட்ட பேசி இல்லை சண்டை போட்டு அதை தீர்த்திருக்கலாம். இவள் இப்போ திடுதிப்புன்னு அவங்க இருக்கும்போது சண்டை போட்டு நம்ம மான மரியாதையையும் கெடுத்துட்டாள். இனி அவங்க முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்? தம்பி தாங்குவான்னு நம்பி வந்தவங்க இப்போ இங்கே எப்படி தங்குறதுன்னு நினச்சி கிளம்புவாங்க. நான் அவங்கள எப்படி தடுப்பேன்? அன்பழகன் விசனப்பட்டதுமில்லாமல் குரல் உடைந்தார். ஆமாங்க, படிச்சும் மாலினிக்கு புத்தி இல்லை, முட்டாள் என்றாள் அன்னபூரணி. என்னமோங்க, எங்க நேர்மை நீதி நியாயம் அநியாயம் இருக்குன்னு தெரியல என்று சொன்ன அன்னபூரணிக்கும் மனசு கஷ்டமாக இருந்தது. அடுத்து இருவரும் பேசாமல் நடந்தார்கள். அன்பழகன் சட்டை பையிலிருந்த கைபேசி ஒலித்தது. எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றார். அன்பு, நான் அண்ணன் பேசுறேன்டா. சொல்லுனா. நானும் அண்ணியும் எங்க வீட்டுக்கு கிளம்பி போறோம். என்ன சொல்ற? ஆமாண்டா, நெசம். ஏன், என்ன விஷயம் இந்த திடீர் முடிவு? நாங்கள் இருக்கும்போதே உன் மருமகள் உங்கள் ரெண்டு பேரையும் தாக்கு தாக்குன்னு தாக்கி ஓற்றாள். இந்த தாக்குதல் நாளைக்கு எங்களுக்கும் வரக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கை தான் இந்த நடவடிக்கை. அன்பு, இந்த தாக்குதல் என் மகன் மருமகளிடமிருந்து வந்தாலாவது எங்கள் மனசு தாங்கும் ஆறும். உன் மகன் மருமகளிடமிருந்து வந்தால் தாங்கவும் தாங்காது, ஆறவும் ஆறாது. அதான் கிளம்புறோம், புரியுதா? அது சரி, அதுக்காக நாங்கள் வராமல் இப்படி அறக்க பறக்க கிளம்பணுமா? நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சொல்லி கிளம்பலாம். ஆனால் நீயும் அண்ணமும் எங்களை விடமாட்டீங்க. உங்களை மீறி எங்களால் கிளம்ப முடியாது. அதான் நீங்கள் ரெண்டு பேரும் வீடு திரும்புறதுக்குள்ள நாங்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறோம். வருத்தப்படாதே முடித்தார். கைபேசியை அணைத்த அன்பழகன் முகமும் மனமும் கனத்தது. என்னங்க, என்ன விஷயம்? அன்னபூர்ணி கணவனை அண்ணாந்து பார்த்தாள். விஷயத்தை அவளிடம் சொன்னார். பாவம் கஷ்டம்னு வந்து ஒதுங்கியவர்களை கூட இப்படி நிம்மதியாய் இருக்க விடாமல் பண்ணிட்டாளே பாவி மாலினி. மனசு கொதித்தது. விடக்கூடாது, இதுக்காகவாவது அவள் அகம்பாவம் அதிகாரத்தை முளையிலேயே கிள்ளணும், உடைக்கணும் சொல்லி வேகமாக எட்டி நடையை போட்டார் அன்பழகன். இவர்கள் வீட்டு வாசலில் ஏறும்போது உள்ளே அருணும் மாலினியும் ஒன்றாக சோஃபாவில் அமர்ந்திருந்தார்கள். இவர்கள் நுழைந்த அடுத்த வினாடி அவர்கள் அவசர அவசரமாய் ஓடி வந்து அப்பா, அம்மா, மாமா, அத்தை என்று வழியை மறித்து திடுமென்று நெடும் சாகடையாக இவர்கள் காலில் விழுந்தார்கள். எங்களை மன்னிச்சிடுங்க சொன்னார்கள். தம்பதிகள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்த ஒரு நடி அடி எடுத்து வைக்க முடியாமல் திகைப்பு. அப்படியே நின்றார்கள். கோபம் தீரவில்லை. எப்படி தீரும்? இறுக்கமாய் இருந்தார்கள்.
மன்னிச்சேன்னு சொன்னாதான் எழுந்திருப்போம். இருவர் குரல்களும் ஒன்றாக ஒலித்தது. தப்பெல்லாம் செய்து ஒண்ட வந்தவங்களை விரட்டியதுமல்லாமல் இப்படி அடம் அடாவடியாய் மன்னிப்பு கேட்டால் எப்படி? அன்பழகன் இலகவில்லை. அப்பா சொல்லுங்க. அருண் சொல்லுங்க. பிள்ளைங்க ரொம்ப நேரமாய் காலில் விழுந்திருக்காங்க. பெற்றவள் மனம் இலகியது. கணவனை பாவமாக பார்த்தாள். முடியாது அண்ணம், எதுவாக இருந்தாலும் நாம பேசி தீர்த்துக்கலாமுங்க கெஞ்சினாள். சரி, எதுக்கு மன்னிப்பு கேள். மனைவியை பார்த்தாள். நாங்க நடத்தின அடாவடி நாடகத்துக்கு அருணே பதில் சொன்னான். புரியல அப்பா, என்னதான் வீட்டில் சண்டை சச்சரவு கஷ்டம் நஷ்டம்னாலும் வீட்டை விட்டு யாரும் வெளியேறக்கூடாது. கோபம் தாபம் இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் இடம் மாறி இருந்துவிட்டு மனசு மாறி உடனே வீட்டுக்கு போயிடணும். அப்போதான் மகன் மருமகள் பேரன் பேத்திகள் உறவெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். இது புரியாமல் நமக்கு தான் ஆள் இருக்காங்க, தங்க முதியோர் இல்லம் இருக்குன்னு கிளம்பினால் எல்லாம் குழஞ்சு குட்டிச்சவுறாகும். பாசம் நேசம் இல்லாமல் எல்லோரும் தனித்தனியாய் தீவாய் மாறி போவாங்க. ஏற்கனவே உலகம் அப்படிதான் ஆகிட்டிருக்கு. இதுக்கு மேலும் அப்படி ஆகக்கூடாது. குறிப்பா நம்ம உறவு குடும்பமெல்லாம் அப்படி ஆகக்கூடாதுன்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டோம். மாலினி அதை திறமையாய் செய்தாள். அருண் எழாமலேயே சொன்னான். ஆமா மாமா. மாலினியும் அப்படியே தொடர்ந்தாள். நாங்கள் எதிர்பார்த்தபடி பெரிய மாமா மாமி கிளம்பிட்டாங்க. அடுத்த மருமகளிடம் பேச்சு வாங்குவதை நம்ம மகன் மருமகளிடம் நம்ம பேச்சு வாங்குறது நல்லதுங்க அப்படின்னு அறையில் அத்தை மாமா கிட்ட சொல்லியே கிளம்புனாங்க. கிளம்புனவங்க கிட்ட நீங்கள் வந்து சொல்லிட்டு போகலாம்னு நாங்கள் சொன்னதுக்கு அது சரி வராது, ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோம்னு சொன்னாங்க. போகும்போது தயவு செய்து எங்கள் நிலைமைக்கு உங்கள் மாமனார் மாமியார் ஆளாகிடக்கூடாது, சண்டை போட்டு துரத்திடாதீங்கன்னு எங்களுக்கு அறிவுரை வேற. மாமா, நல்லதுக்கு தான் இந்த நாடகம். அதுவும் நாங்கள் நினச்சபடி நல்ல விதமாக முடிஞ்சு போச்சு. இது தப்புன்னாலும் இனிமே நாங்கள் தப்பு செய்தாலும் நீங்கள் எங்களை விட்டு எங்கவும் போகக்கூடாது. நாம் சாகிற வரை கூட்டு குடும்பமாய் சந்தோஷமாய் இருக்கணும். இதுதான் எங்கள் ஆசை. எல்லாம் மறந்து எங்களை மன்னியுங்கள் மாமா. சொல்லுங்க அத்தை என்று மொத்தத்தையும் எழுந்திருக்கலாமலேயே சொன்னாள். ஆமாப்பா. அருணும் அவ்வாறே இருந்து ஆமோதித்தான். எப்பேற்பட்ட பிள்ளைகள்! அன்பழகன் அன்னபூர்ணிக்கு உச்சி குளிர்ந்தது. அவர்களை அப்படியே வாரி எடுத்து அள்ளி மன்னிச்சிட்டோம்பா சொல்லி தந்தை மகனை உச்சி முகர்ந்தார். மாமியார் மருமகளை உச்சி முகர்ந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னமா நாடகம் ஆடிருக்காங்க இல்லை? ஆனால் இது நல்லதுக்கு தான். இவங்க இந்த மாதிரி நாடகம் பண்ணலைன்னா கண்டிப்பாக அந்த அண்ணாவும் அண்ணியும் இங்கேயே இருந்திருப்பாங்க. இங்கேயே இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க மகா மருமகளை இவங்க தப்பாக நினச்சிருப்பாங்க. அதனால் இப்போ நம்ம மருமகளே மேலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.